அந்த தலைமையின் மூலமாக அனைத்து நலன் சார்ந்த விஷயங்களையும் செயல்படுத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். டாக்டர் ஆனந்த முருகன் அவர்களை பற்றி ஒரு சிறு வார்த்தைகள் மட்டும் பதிவு செய்கின்றேன். ஆனந்த முருகன் அவர்கள் 23 மாநிலத்தில் தொழிற்சங்கத்துடைய செயலாளர் இருந்து கொண்டிருக்கிறார். தன் வாழ்க்கையே உங்களை போன்ற தொழிற்சங்கங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறந்த மனிதர் என்றால் அவரை மட்டும்தான் குறிப்பிட முடியும். ஒவ்வொரு நிமிடமும் தன் குடும்பத்தை பார்க்காமல், தன் குழந்தைகளை பார்க்காமல் மக்களுக்காகவே வாழ்ந்து இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 23 ஆண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். உங்களுக்கெல்லாம் இவரை தெரியுமா தெரியல, எனக்கு தெரியல. ஆனா நீங்க கட்டிட தொழிலாளருக்கு 5 லட்சம் ரூபாய் அரசாங்கம் விபத்து காப்பீடா கொடுக்குதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க அவரு தான் போராடி வாங்கி கொடுக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது வாங்க, இரும்பு கடையுடைய செயலாளர் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். அதற்காக தன் மக்களுக்காக போராடி போராடி இன்றைய வரைக்கும் அவர் பேர்ல கிட்டத்தட்ட 65 வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. 5 பிடிவாரண்டும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைய வரை மக்களுக்காகவே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறந்த மனிதர் அவர்களுக்கு நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷமாக நான் திகழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு தொழிற்சங்கத்தை பற்றிலாம் ஒண்ணுமே தெரியாது. நான் ஒரு பேங்க்ல பிரான்ச் மேனேஜரா இண்டஸ்இண்ட் பேங்க்ல பணி செஞ்ச 10 ஆண்டுகளாக வேலை செஞ்சேன். எனக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. இந்த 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 இதுக்கு நான் ஏன் வந்தேன் அப்படின்னா, முழுக்க முழுக்க மக்களுக்கான ஒரு சேவை, ஒரு சிறந்த தலைவர் இருக்கிறார். அதே மாதிரி இந்த IJK தொழிற்சங்கத்தினுடைய பாதுகாவலர் அண்ணன் இளையவேந்தர் அவருடைய வழிகாட்டுதல்படி, ஆனந்தமுருகனுடைய வழிகாட்டுதல்படி நான் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கேன். எனக்கு தொழிற்சங்கத்தை பற்றிலாம் தெரியாது. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது தொழிற்சங்கத்தில் இவ்வளோ பணிகள் இருக்குது, இவ்வளோ சேவைகள் இருக்குது. என்னால் முடிந்தவரை என் மக்களுக்கு சேவை செய்யணுன்றது அண்ணனுடைய வழியில நானும் சேர்ந்து பயணிக்கின்றேன். உங்களுக்கு எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எந்த நேரம் வந்தாலும் இரவு பகல் பார்க்காமல் உங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல சிறந்த மனிதர். அது மட்டும் கிடையாது, அவரை பற்றி அவருக்கு பெருமையை சொன்னா புரிகிறது. ஆனால் மன்னிக்கணும், அவரை தன்னை வந்து அதாவது அவர் தன்னை முன்னிறுத்திக்க மாட்டார். ஏன் முன்னிறுத்திக்க மாட்டார்னா, அவர் மக்களோடு மக்களாக வாழ நினைக்கக்கூடியவர். அவர் நினைச்சா அவர் எத்தனை பதவி வகிக்கிறார் தெரிஞ்சுங்க. மத்திய தொழிற்சங்கம்னா அதுல டிஎம்கே கூட இருக்குது. அந்த தொழிற்சங்கத்துல டிஇசி சொல்லுவாங்க. அந்த தொழிற்சங்கத்துடைய 23 ஸ்டேட்டுக்கு தொழிற்சங்கத்தோட செயலாளர் இருக்காரு. IJK கட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்காரு. அதாவது அகில இந்திய துணைத் தலைவராக இருக்காரு இந்தியா முழுவதும். டாக்டர் ரவி பச்சமுத்து அண்ணன் அவர்கள், நீங்க உங்க தொழிற்சங்க பணியும் பாருங்க, இங்க வந்து இங்க இருக்கிற தொழிற்சங்க பணியும் பாருன்னு சொன்னதுனால மக்களுக்காகவே வந்து உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல மனிதர். அது மட்டும் கிடையாது.
இன்னும் வந்து நிறைய செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். இப்போ ஒரு கேன்சர் வந்துருச்சு அப்படின்னா அவங்க நம்ம எல்லாம் நம்ம வீட்டில் நம்ம கைவிட்டுருவோம். பல லட்சங்களை செலவு பண்ணி நம்மளால அவங்களுக்கு வாழ்க்கையை கொடுக்க முடியாது. ஆனா இன்னி வரைக்கும் தன் சொந்த செலவுல இந்த மாதிரி கேன்சரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன் சொந்த செலவுல பல ஆயிரம் லட்சங்களை கொட்டி செலவு செய்து கொண்டு அவர்களை வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் அவரை காப்பாற்றுவதற்கும் இன்றைக்கும் உதவி செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை நீங்கள் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். அது மட்டும் கிடையாது, இந்த கட்டுமான தொழிலாளர்கள் ஏதாவது அடிபட்டோ இல்லை அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்கோ போதிய பணம் வசதி இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு எண்ணற்ற தொழிலாளர்கள் இன்றைக்கும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் டாக்டர் ஆனந்த முருகன் அவர்கள் தத்தெடுத்து அவர்களை உயிர் கொடுத்து எத்தனை லட்சமாக இருந்தாலும் அந்த அறுவை சிகிச்சை இலவசமாக செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கும் அதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு அவர் டெல்லிக்கு போக வேண்டிய ஒரு வேலை இருந்தது. அதையும் கேன்சல் செய்துவிட்டு எனக்காக வந்திருக்கிறார். அவர்களை நான் வருக வருக என மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். என் அன்புக்குரிய தொழிற்சங்கத்துடைய உறவுகளே, முழுக்க முழுக்க உங்கள் நலன் சார்ந்த விஷயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக மட்டும்தான் இந்த தொழிற்சங்கம் இயங்கும். உங்கள் நலன் சார்ந்த விஷயம் மட்டும்தான். அதனால அனைவரும் இந்த தொழிற்சங்கத்துல பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் மூலமாக அனைத்து நிதிகளையும் அவருடைய அக்கௌண்ட் தான் வரும். அது மூலியமா தான் எல்லாத்தையும் செயல்படுத்துவோம். அடுத்த நான் தேதி குறிப்பிடுறேன். அந்த தேதியில எல்லா அனைத்து கட்டுமான தொழிலாளர்களையும் ஒன்றிணைச்சு கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்களை ஒன்றிணைச்சு தேர்தல் முறையிலே அவர்களை நியமிச்சு எல்லா பணிகளையும் அவர் மூலமா செயல்படுத்துறதுக்கு நாம தயாரா இருக்கின்றோம். நாங்க வந்து ஒரு வழிகாட்டி தான். சேவை செய்யறது உங்களோட இருக்கிற ஒரு தலைவர் தான் செய்ய போறாரு. இதை புரிந்து கொண்டு உங்கள் பகுதியில் இருக்கின்ற இல்லை உங்கள் கிராமத்தில் இருக்கின்ற அவர்களெல்லாம் அடுத்த மீட்டிங்கு கலந்து கொள்ள சொல்லுங்க என்பதனை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இருமுக.